கரவதம். சூர்பனகை பரம துக்கத்துடன் இரத்த சாரவங்களை பெருக விட்டுக்கொண்டு வெகு வேகமாக ஓடி தன்னுடைய பிராதாவான கரனிடத்தில் ராம லக்ஷ்மணரை பற்றிய விருத்தாந்தத்தை தெரிவித்துக் கதறினாள். கரனோ சூர்பனகை கூறிய அவஸ்தையை பார்த்தவுடன் ஒரு பக்கம் அளவற்ற துக்கத்தையும் மற்றொரு பக்கத்தில் அபாரமான கோபத்தையும் அடைந்து சூர்பனகையை பார்த்து கேட்கிறான். சூர்பனகையே, கிருஷ்ண சர்ப்பமானதுதான் ஒருவிதமான அபராதமும் செய்யாமல் இருந்து கொண்டிருக்கும் பொழுது அதை போய் ஒரு மனிதன் தன் விரலால் சேஷ்டை பண்ணினால் அந்த மனிதனுக்கு எவ்விதமான அவஸ்தை ஏற்படுமோ அந்த அவஸ்தைதான் உன் காதையும் மூக்கையும் அறுத்து அவமதித்தவனுக்கு ஏற்பட போகிறது என்றதை நீ தீர்மானித்துக் கொள்ளலாம். கால பாசத்தை கழுத்தில் கட்டிக்கொண்டு அதை அறியாமல் உல்லாசமாக இருக்கின்ற மனுஷ்யனைப் போல் உன்னை அவமதித்தவனை நீ பாவிக்கவும். எனக்கு அபராதத்தை செய்கிறவன் தேவர்களுக்குள்ளேயோ ரிஷிகளுக்குள்ளேயோ கந்தர்வர்களுக்குள்ளேயோ ஒருவரும் கிடையாது. உன்னை அவமதித்தவனை இப்பொழுதே துவம்சம் செய்து விடுகிறேன். நீ கொஞ்சமேனும் கவலையை அடைய வேண்டாம். உன்னை அவமதித்தவன் யார் என்பதை மாத்திரம் உன் மனதை ஆஸ்வாசம் செய்து கொண்டு நிதானமாக எனக்குச் சொல்ல வேண்டும் என்று சொன்னான். அதை கேட்ட சூர்பனகையும் கொஞ்சம் ஆஸ்வாசத்தை அடைந்து தனக்கு இவ்விதம் ஏற்பட்ட அவமானத்திற்கு மூல காரணத்தை சொல்ல ஆரம்பித்தாள். சூர்பனகையானவள் ராமனுடைய சௌந்தர்யாதிசயம் முதலான கல்யாண குணங்களை வர்ணிக்கின்றாள். இந்த சூர்பனகைக்கு லக்ஷ்மணன் மூலமாக அங்க ஸ்வரூப்யம் ஏற்பட்டாலும் அப்பொழுதும் அவளுக்கு ராமனிடத்தில் ஒரு வெறுப்பு வராமல் ராமனுடைய சௌந்தர்யம் என்ற வலைக்குள் அகப்பட்டு கொண்டு காம மோகத்தால் பரவசமாய் கரனுடைய எதிரிலும் தன் மனதில் இருப்பதையே மறைக்காமல் பேசுகிறாள். ராமனுக்கு அனுகூலமான பிராணிகளோ பிரதிகூலமான பிராணிகளோ யாரானாலும் ராமனை தரிசனம் செய்து விட்டால் அவர்கள் ராமனுடைய கல்யாண குணங்களைத்தான் வர்ணிப்பார்களன்னியில் அவர்கள் புத்தி விபரீதமான மார்க்கத்தில் பிரவர்த்திக்காது. தூங்குகிறவன், மதமுள்ளவன், கோபமுள்ளவன் இவர்கள் தன் ஹிருதயத்தில் உள்ளதை மறைத்து பேச வேண்டும் என்று நினைத்தாலும் அந்த உள் அபிப்பிராயம் அவர்களுக்குத் தெரியாமலேயே வெளியில் வந்துவிடும் என்ற பிரகாரம் பிரகிருதத்தில் சூர்பனகையானவள் காம மதத்தை அடைந்திருப்பதோடு கூட காது மூக்கு போன காரணத்தால் கோபத்தையும் அடைந்திருப்பதினால் அவளுடைய மனதில் உள்ளது அப்படியே வெளியில் வந்துவிட்டது. தன் காதையும் மூக்கையும் அறுத்து அவமதித்த ராமனையும் லக்ஷ்மணனையும் பருஷமாகப் பேசாமல் தருணாள் என்று வர்ணிக்கின்றாள்.
காம பாரவஷ்யத்தை அடைந்த ஸ்திரீகளுடைய மனதை ஆகர்ஷணம் செய்வதில் புருஷனுடைய யௌவனம் முக்கியமான சாதனம் ஆதலால் தருணௌ என்ற சப்தத்தால் ராமன் லக்ஷ்மணன் இருவர்களும் ஸ்திரீகளை வசம் செய்யக் கூடிய யௌவனத்தால் அலங்கரிக்கப்பட்டவர்கள் என்பது வெளியாகிறது. ராமன் லக்ஷ்மணன் இருவர்களிடமும் சூர்ப்பனகைக்கு பாப சம்பந்தம் பொதுவாக ஏற்பட்டதினால் தருணௌ என்ற த்விவச்சனமானதான பதமானது இருவர்களையும் குறிப்பிடுகிறது. ராமன் லக்ஷ்மணன் என்ற இருவர்களும் வயதினால் மாத்திரம் சமானமான வைபவம் உள்ளவர்கள் என்பது இல்லை. மற்ற அவயவ விசேஷங்களுடைய சோபா விசேஷம் என்ற சௌந்தர்யத்திலும் சமானமான வைபவம் உள்ளவர்கள் என்பதை ரூப சம்பன்னௌ என்ற பதத்தால் குறிப்பிட்டுச் சொல்லுகிறாள். காமன் முதலான சுந்தர புருஷர்களும் அந்த ராம லக்ஷ்மணர்களுடைய சௌந்தர்யத்திலிருந்து பிச்சை எடுத்துத் தானும் சௌந்தர்யத்தை சம்பாதித்துக் கொண்டவர்கள் என்று பொருள். ரூப சம்பன்னௌ என்ற ஸ்தலத்தில் சௌந்தர்யத்தால் அலங்கரிக்கப்பட்டவர்கள் என்ற அர்த்தத்தை கிரகிக்காமல் சம்பந்த ரூபௌ என்ற அந்த பதத்தை மாற்றிக் கொண்டு உற்பத்தியிலேயே சித்தமான சௌந்தர்ய நிதிகள் என்ற பொருளை கிரகிக்க வேண்டும். உத்பன்னம் திரவ்யம் க்ஷணம் அகுணம் திஷ்டதி என்ற நியாயத்திற்கு ராம லக்ஷ்மணர்களின் சௌந்தர்ய விஷயத்தில் அவகாசம் இல்லை என்பதும் பிரகாசமாகிறது. தருணௌ என்றதினால் யௌவனமும் ரூப சம்பன்னௌ என்றதனால் சௌந்தர்யமும் ராம லக்ஷ்மணர்களிடம் இருப்பது போல சௌகுமார்யமும் அவர்களிடம் காணப்படுகின்றன. அவர்களுடைய சரீரத்தின் ஸ்பர்சமோ கடினமாகக் காணப்படுகிறது இல்லை. புஷ்பம் போல் மிகவும் மிருதுவாயும் சீதளமாயும் சுகந்தியாயும் இருக்கக்கூடியது. இவ்விதமான ஸ்பர்ச விசேஷமும் காமிகளான ஸ்திரீகளுடைய மனதை ஆகர்ஷணம் செய்யக்கூடியது. இவ்விதம் யௌவனம், சௌந்தர்யம், மிருது ஸ்பர்சம் முதலான உத்தம குணங்கள் இருந்தாலும் ரதி சுகத்தின் பிரகாஷ்டையில் சிரமத்தை அடையக்கூடிய பலமில்லாதவர்களோ என்று நினைக்க வேண்டாம். இருவர்களும் மகா பலிஷ்டர்கள். தவிரவும் சோபையில் சமுதாய சோபை என்றும் அவயவ சோபை என்றும் இருவகை உண்டு. பொதுவாக ஒரு அவயவ விசேஷங்களையும் குறிப்பிட்டுப் பார்க்காமல் தோன்றுகிற அழகை சமுதாய சோபை என்றும், அந்தந்த அவயவங்களைக் குறிப்பிட்டுக் கவனிக்கும் பொழுது ஏற்படுகின்ற அழகை அவயவ சோபை என்றும் கவிகள் வர்ணிக்கின்ற வழக்கமுண்டு. இதனை சூர்ப்பனகையானவள் கூறுவதாவது: தருணௌ ரூப சம்பன்னௌ சுகுமாரௌ மகாபலௌ புண்டரீக விசாலாக்ஷௌ சீர கிருஷ்ணாஜினாம்பரௌ. பலமூலாசனௌ தாந்தௌ தாபசௌ தர்மசாரிணௌ புத்ரௌ தசரதஸ்யாஸ்தாம் ப்ராதரௌ ராமலக்ஷ்மணௌ.
கந்தர்வராஜ பிரதிமௌ பார்த்திவவ்யஞ்சனான்விதௌ தேவௌ வா மானுஷௌ வா தௌ ந தர்க்கயிதுமுத்ஸஹே. தருணீ ரூப சம்பன்னா சர்வாபரண பூஷிதா திருஷ்டா தத்ர மயா நாரி தயோர்மத்யே சுமத்யமா. தமோ குணத்தினுடைய உத்ரேகத்தால் எப்பொழுதும் நித்ரை, ஆலஸ்யம் முதலான தோஷத்தோடு கூடினதாகவோ, ரஜோ குணத்தினுடைய உத்ரேகத்தினால் எப்பொழுதும் சிவப்பாகவோ ராக்ஷசர்களுடைய நேத்திரங்கள் காணப்படும். அதுபோல் ராம லக்ஷ்மணர்களுடைய நேத்திரம் இல்லை. புண்டரீகம் சிதாம்போஜம் என்றபடி எப்பொழுதும் சத்வ குணத்தினுடைய உத்ரேகத்தால் சிவப்பிற்கோ நித்ரை ஆலஸ்யம் முதலான தமோகுண தோஷத்திற்கோ இடம் கொடாமல் பிரசன்னமான நேத்திரத்தோடு கூடினவர்கள் என்று அவயவ விசேஷமான நேத்திரத்தின் சோபையும் சொல்லப்படுகிறது. இயற்கையிலேயே அழகான புருஷர்களுக்கோ ஸ்திரீகளுக்கோ அலங்கார விசேஷத்தால் ஆக வேண்டியது ஒன்றுமில்லை. அலங்கார விசேஷங்கள்தான் இயற்கையில் அழகுள்ள புருஷர்களையோ ஸ்திரீகளையோ ஆசிரயித்து தான் சோபையை சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். இவ்விதமான அவஸ்தையில் ராம லக்ஷ்மணர்கள் விளங்கி வருகிறார்கள். இந்த இருவர்களுமோ பல மூலாதிகளை ஆகாரமாகக் கொண்டு ரிஷிகளுடைய தர்மத்தை ஆசிரயித்துக் கொண்டு வருகிறார்கள். ஆனால் அவர்கள் ரிஷிகள் இல்லை என்று தெரிகிறது. இக்ஷ்வாகு வம்சத்தில் உதித்த தசரத சக்கரவர்த்தியின் புத்திரர்கள் என்றே அவர்களைச் சொல்ல வேண்டும். ராமன், லக்ஷ்மணன் என்றும் அவர்களின் பெயர்கள் பிரசித்தமானது. ஆனால் நான் ஆபாதமான ஞானத்தால் சொல்வதாகவே நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த இருவர்களையும் பார்க்கும் பொழுது அவர்கள் தேவர்களோ மனுஷ்யர்களோ யார் என்று தீர்மானிக்க என்னாலும் முடியாது, எவராலும் முடியாது. அந்த இருவர்களுடைய நடுவில் அபரிச்சின்னமான சௌந்தர்யத்தால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு யுவதியான ஸ்திரீ விளங்கி வருகிறாள். அந்த ஸ்திரீயின் நிமித்தமாக எனக்கு அவர்களுடன் விரோதம் ஏற்பட்டு இவ்விதமான அவஸ்தையை நான் அடைந்தேன். நீ இதை அறிந்து அந்த ராம லக்ஷ்மணர்களோடு யுத்தம் செய்வாயோ அல்லது வேறு எவ்வித உபாயத்தாலோ அவ்விருவர்களையும் நீ வதித்துவிட்டு அந்த ஸ்திரீயையும் உன் வசமாக்கிக் கொண்டு என்னையும் துக்கத்திலிருந்து விடுபட்டவளாகச் செய்ய வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு சூர்பனகையானவள் கரனுடைய காலில் விழுந்து கதறினாள். சூர்பனகையின் வார்த்தையைக் கேட்டும் கரனும் அவனுடைய பிராத்தாக்களான தூஷணன், திரிசரஸ் என்றவர்களும் பரிஜனமான 14,000 ராட்சசர்களும் மகா கோபத்தை அடைந்து ராமனோடு போர் செய்ய ஆரம்பம் செய்தார்கள். கரன் தூஷணன் திரிசிரஸ் பூர்வ விருத்தாந்தம்.
இந்த சந்தர்ப்பத்தில் மகாபாரதத்தில் சாந்தி பர்வாவில் பீஷ்மோக்தி பிரகரணத்திலும் சேஷ தர்மத்தில் பீஷ்ம யுதிஷ்டிர சம்வாத ரூபமான கதையும் அனுசந்தானம் செய்து கொள்ளத் தகுந்தது. யாக்ஞவல்கிய மகரிஷியின் புத்திரர்கள் மூன்று பேர்கள். சந்திரகாந்தன், மகாமேதன், விஜயன் என்ற பெயரால் லோகத்தில் பிரசித்தியடைந்தவர்கள். அவர்கள் மூவர்களும் பிரம்ம நிஷ்டர்கள். அப்படியே மூவர்களுக்கும் கனிஷ்ட பகினி சுபகா என்ற பெயருள்ள ஒரு கன்னிகையும். இவள் வேதாந்தத்தில் மிகவும் பரிநிஷ்டிதையான புத்தியோடு கூடியவள். அந்த மூன்று புத்திரர்களிடத்திலும் வேத வேதாந்த சாஸ்திரங்களின் உண்மையை கிரகிக்க அந்தேவாசிகளாக இருந்தவர்கள் 14,000 பேர்கள். எப்பொழுதும் அவர்கள் பிரம்ம விசாரம் செய்து கொண்டே காலத்தை நயனம் செய்யும் ஸ்வபாவம் அவர்களிடம் இயற்கையாகவே ஏற்பட்டது. இவ்விதமுள்ள மகான்களுக்கும் கால வசத்தாலோ அல்லது பாவி காரிய வசத்தாலோ விஷ்ணு துவேஷம் ஏற்பட்டது. மகாவிஷ்ணுவானவர் க்ஷீரப்தியில், அதாவது பாற்கடலில் தேவாசுரர்களுக்கு சந்தி செய்துவிட்டு அமிர்த மதனம் செய்யச் சொன்ன கதையோ, பிறகு அந்த விஷ்ணுவானவர் மோகினி அவதாரம் செய்து தேவர்களுக்கு மாத்திரம் அமிர்தத்தை பரிவேஷனம் செய்து அசுரர்களை வஞ்சித்த கதையோ இதிகாச புராணங்களில் பிரசித்தமானவையே. அந்த சமயத்தில் பிரகிருதத்தில் சொன்ன யாக்ஞவல்கியரின் புத்திரர்களான சந்திரகாந்தன், மகாமேதன், விஜயன் என்ற மூவர்களுக்கும் மகாவிஷ்ணுவிடத்திலுள்ள தேவ பக்ஷபாதத்தை சகிக்காமல் அந்த அமிர்தத்தை அபகரணம் செய்ய தீர்மானித்தார்கள். இவர்களுக்கு பரமசிவன் உபாஸ்யமான தேவதை ஆனதினால் பரமசிவனும் பிரத்யக்ஷமாக தரிசனம் கொடுத்து விஷ்ணு துவேஷம் விருத்தியாகும் காரியத்தை செய்யாதீர்கள் என்று தடை செய்தார். சிவனுடைய வார்த்தையையும் யாக்ஞவல்கிய புத்திரர்கள் உல்லங்கனம் செய்துவிட்டு, அதிலும் சந்திரகாந்தனாகிய முதல் பிள்ளை குரூரமான பாவத்தோடு ராட்சச சரீரத்தை எடுத்துக்கொண்டு தேவர்களின் சொத்தான அமிர்தத்தை அபகரித்து கொண்டு வந்தான். அதற்கு சிஷ்யர்களான 14,000 பேர்கள், பிராதாக்கள், சுபகை என்ற பகினி இவர்களும் உடந்தையாக இருந்தார்கள். இந்த விஷயத்தில் பரமேஸ்வரனுக்கே மகத்தான கோபம் ஏற்பட்டு அவர்களை சபித்து விட்டார். யாக்ஞவல்கியருடைய பிள்ளையான சந்திரகாந்தனை அழைத்து, இனிமேல் நீ என் பக்தனாக மாட்டாய். தேவ ஸ்வாபஹாரி ஆகிவிட்டாய். நீ அந்த பாபத்தினால் ராட்சச ஜென்மாவை அடைய வேண்டும் என்று சபித்து விட்டார் பரமசிவன். சந்திரகாந்தன் முதலியவர்களும் பரமசிவனுடைய பாதத்தில் பிரபத்தி செய்து தங்களுடைய அபராதத்தை சமித்துக் கொண்டு சாப விமோசனத்தை விரும்பும் பொழுது பரமசிவன், மகாவிஷ்ணுவானவர் ராமாவதாரம் செய்யும் காலத்தில் உன்னை ராக்ஷச பாவத்திலிருந்து விமோசனம் செய்து வைப்பார். என்னுடைய அருளால் உனக்கு ராக்ஷச பாவத்திலும் பூர்ண விஞ்ஞானமானது லோபத்தை அடையாமல் இருக்கட்டும் என்று பரமசிவன் அனுக்கிரகித்தார். இந்த கதையானது ஸ்ரீ மகாபாரதம் சேஷ தர்மத்தில் பிரசித்தமாக உள்ளது. பிரகிருதத்தில் சூர்பனகைக்கு ராமன் லக்ஷ்மணன் இவர்கள் மூலமாக மானபங்கம் ஏற்பட்டதிலிருந்தும் கரனுக்கு பரமேஸ்வரனுடைய அனுக்கிரகத்தால் பூர்வ ஞானம் ஏற்பட்டு ராமனை விஷ்ணுவென்றறிந்து அவருடன் போர் செய்வதென்ற வியாஜத்தால் தானும் தன்னை சேர்ந்தவர்களாலும் ராக்ஷச பாவத்திலிருந்தும் விமுக்தர்களாக வேண்டும் என்ற எண்ணத்துடன் ஞான பூர்வகமாகவே கரன் ராமனோடு யுத்தம் செய்வதில் பிரவர்த்தித்தான். வெளிக்குக் கரன் ராமனோடு போர் செய்வது போல் தோன்றினாலும் அங்காங்கு பருஷமான வார்த்தைகளால் ராமனை உதாசீனமாக பேசுவது போல் தோன்றினாலும் வியங்கிய மரியாதையாக அவைகள் பூர்வாபராத க்ஷமாபணமாக ஆகுமன்னியில் உதாசீனமான வார்த்தையாக ஆகவே ஆகாது. இதை அங்காங்கு சூக்ஷ்மதர்சிகள் பார்த்து அறிந்து கொள்ளவும் கூடும். முன் சொன்னபடி சூர்பனகையினுடைய வாக்கிலிருந்தும் கரன் என்ற ராட்சசன் ராம லக்ஷ்மணர்களுடைய விருத்தாந்தத்தை கேட்டதும் ராமன் லக்ஷ்மணன் இவர்களை போர் செய்து ஒழிக்க தன்னுடைய கக்ஷியில் பிரபலமான சேனா நாயகர்களாக விளங்கி வரும் 14 பேர்களான சேனா நாயகர்களை போர் செய்ய அனுப்பினான். அவர்கள் மிகவும் உற்சாகத்துடன் ராமன் இருக்கும் பர்ணசாலையை நோக்கி வந்து அட்டகாசம் செய்தார்கள். ராமனும் அதை பார்த்து, லக்ஷ்மணா, இந்த சூர்பனகை என்ற ஸ்திரீ மூலம் பெரிய யுத்தம் ஆரம்பமாகும் போல் தோன்றுகிறது. ராட்சசர்கள் சூழ்ந்து கொண்டு வருகிறார்கள், பார்த்தாயா? சமீபத்தில் காணப்படும் குகையில் சீதையை கொண்டு வைத்து யுத்தம் முடிவு பெறும் வரையிலும் நீ சீதையை ரட்சித்து வர வேண்டும். எவ்வளவு ராட்சசர்கள் வந்தாலும் நான் ஒருவனாகவே இருந்து கொண்டு ஒரே முகூர்த்தத்தில் போர் செய்து அவர்களை துவம்சம் செய்து விடுகிறேன். நீ என்னுடன் அரண்யத்திற்கு கைங்கர்ய சாம்ராஜ்ய ராஜ்யாபிஷேகம் செய்து கொண்டு வந்த காரணத்தால் இந்த யுத்த கைங்கரியத்தை நீயே செய்வதில் கடமைப்பட்டவன். ஆனாலும் பெரிய யுத்தமான இதை நானே செய்து என்னுடைய பௌருஷ பலமும் சீதைக்கு எதிரில் பிரகாசிக்க வேண்டும் என்று என்னுடைய எண்ணம் இருப்பதினால் அதற்கு நீ யாதொரு விதமான தடையும் செய்யாமல் இந்த யுத்த விஷயத்தில் மாத்திரம் நீ உபரதியை அடைந்து சீதையை சம்ரக்ஷிப்பது என்ற என்னுடைய வாக்கை நீ பரிபாலனம் செய்வதே இந்த சமயத்தில் ஒரு பெரிய கைங்கர்யமாக இருக்கும் என்று கூறிவிட்டு சீதையை குகைக்குள் அமரும்படி செய்து லக்ஷ்மணனையும் குகையின் வாசலில் காவலாளியாக நிறுத்திவிட்டு பகவானான ஸ்ரீராமன் தன்னுடைய எதிரில் அட்டகாசம் செய்து வந்த 14 ராட்சசர்களையும் பாண பிரயோகம் செய்து வதித்தார். இந்த 14 ராட்சசர்களுடன் வந்து அங்கு ஒளிந்து கொண்டு இவர்களுடைய மரணத்தை பார்த்து அந்த கஷ்டத்தையும் அனுபவித்த சூர்பனகை மறுபடியும் கரனிடம் ஓடி கரனை பார்த்து கதறுகிறாள். ஹே ராட்சசா, ராமனோடு போர் செய்ய உனக்கு சக்தி இருக்கிறதோ இல்லையோ, நீ யுத்தம் செய்து ஜெயிப்பதில் எனக்கு சந்தேகம்தான் ஏற்படுகிறது. ராமனோடு யுத்தம் செய்யச் சென்ற 14 ராட்சசர்களையும் ராமன் கொன்ற வைபவத்தை பார்க்கும் பொழுது நானே மிகவும் பயத்தை அடைகிறேன். ராமனுடைய விரோதமானது லோகத்திற்கே பெரும் தீங்கை விளைவிக்குமோ என்று தோன்றுகிறது. இந்த உண்மையை நான் வெளியில் பிரகாசப்படுத்தாமல் உன் மூலமாக எனக்கு ஏதாவது சௌக்கியம் ஏற்படக் கூடுமோ என்று நினைத்து உன்னை வந்து நான் சரணமடைகிறேன் என்று தன்னுடைய பயத்தையும் பிரகாசப்படுத்தாதது போல் பிரகாசப்படுத்திக் கொண்டு கரனை புரோத்சாகம் செய்து தூஷணன் திரிசிரஸ் இருவர்களுடன் மூல பலங்களை திரட்டிக் கொண்டு ராமனோடு யுத்தம் செய்யும்படி சூர்பனகை தூண்டுதல் செய்துவிட்டாள். கரனும் பரம உற்சாகத்துடன் யுத்தத்திற்கு கிளம்பும்போது சூர்பனகையை பார்த்து, ஹே சூர்பனகை, உன்னை ராமன் அவமதித்ததனால் எனக்கு ஏற்படும் கோபத்தை அடக்கவே முடியவில்லை. என் கோபமானது உப்புக் கடலைப் போல் மேன்மேலும் பொங்குகிறது. ராமனோ கேவலம் ஒரு மனுஷ்யனானதால் நான் அவனை பொருட்படுத்தவே இல்லை. அந்த ராமன்தான் செய்த அக்கிரமத்தாலேயே என்னால் வதைக்கப்பட்டு மரிக்கப் போகிறான். கண்ணீர் ஜலத்தை நீ பெருகவிட வேண்டாம். பரபரப்பையும் விட்டுவிடு. இப்பொழுதே ராமனை லக்ஷ்மணனுடன் யமலோகம் அனுப்பிவிடுகிறேன் என்று தன்னுடைய பௌருஷத்தை பிரகாசப்படுத்திக் கொண்டு சூர்பனகைக்கு பரம உற்சாகத்தையும் உண்டு பண்ணுவது போல் நடித்துவிட்டு யுத்தத்திற்கு உற்சாகமாய் கிளம்புகிறவன் போல் வெளிக்கு அபிநயம் பண்ணுகிறவனானாலும் உண்மையில் முன்பு எழுதப்பட்ட கரன் தூஷணன் இவர்களுடைய விருத்தாந்தத்தை கவனித்தால் மேற்சொன்ன ஸ்லோகங்கள் முழுமையும் ராமனுடைய பிரசம்சையை பிரகாசப்படுத்துவதன்னியில் கொஞ்சமேனும் நிந்தைக்கு இடமில்லாமல் ஆகிறது.
சூக்ஷ்ம தர்சிகள் அதை கவனிக்க வேண்டும். அடியில் கண்டபடி அந்த உண்மையைக் கொஞ்சம் அறியவும். அதாவது, ஹே சூர்பனகே, உன் மூலம் இராமனுக்கு நான் விரோதியாக ஆகிவிட்டேனே என்றதை நினைத்து அதற்கு மூல காரணமான உன்னிடம் ஏற்படுகின்ற கோபமானது உப்புக் கடலைப் போல் பொங்குகிறபடியால் என்னால் அடக்கவே முடியவில்லை. மகா புருஷர்களிடம் நீ செய்த அபசாரத்தை நினைத்தால் உன்னை ஏன் கொல்லக் கூடாதென்றும் தோன்றுகிறது. ஆகிலும் உனக்கும் நமக்கும் உள்ள பந்து மரியாதையை அவலம்பித்துப் பேசாமலிருக்க வேண்டிய நிர்பந்தமும் ஏற்படுகிறது என்ற பச்சாதாபமானது வெளியாகிறது. தவிரவும் பிராகிருத ஜனங்களுக்கு இராமன் மனிதன் போல் தோன்றினாலும் உண்மையில் சச்சிதானந்த ரூபமான மகாவிஷ்ணுவானதினால் அவன் மனிதன்தானே, நாம் அவனை தோற்கடிக்கலாம் என்று நான் கனவிலும் நினைக்கவில்லை. அந்த மகானுபாவன்தான் என்னை துவம்சம் செய்து விடுவார். உன்னுடைய துர்வியாபாரத்தால் என்னுடைய சகல சம்பத்துக்களும் நஷ்டமாகிவிட்டன. ஜீவனும் சரீரத்தை விட்டு வெளியில் போகும்படியான நிலையில் வந்து விட்டது. என் பிராதாக்களுடன் இராமனிடம் சென்று அவருடைய நிஜ ஸ்வரூபத்தையும் தரிசனம் செய்துவிட்டு அந்த தர்சன மகிமையினால் சகல பாபங்களிலிருந்தும் நான் விமுக்தனாகி விடுகிறேன். சர்வ வியாபகனான பகவானுடைய பரம சாரூப்யத்தை நான் அடைகிறேன். நீ வீணாக கண்ணீர் ஜலத்தை பெருகவிட வேண்டாம். சம்பிரமத்தையும் விட்டுவிடு. உனக்கு இராமனிடம் ஏற்பட்ட விரோதமானது நான் ராட்சச பாவத்தை விட்டு மோட்சத்தை அடையும்படியான பாக்யத்திற்குக் காரணமாகிவிட்டது என்ற உண்மையைத்தான் கரன் சொன்னதாக வெளியாகிறது. இந்த ஸ்லோகங்களில் ஒவ்வொரு பதத்திற்கும் இவ்விதம் ராம பிரசம்சாபரமாகவே மகேஸ்வர தீர்த்திய வியாக்கியானம், கதக வியாக்கியானம் முதலானவைகளில் காணப்படுகின்றது. இந்த பிரபந்தத்திற்கே கேவல கதாபாகத்தில் தாத்பர்யம் இல்லை என்பதை முக்கியமாக அறிய வேண்டும்.